இஸ்லாமியனும் கிறிஸ்தவனும் வந்து தமிழர்கள் இல்லை தமிழ்நாட்டில். இங்கே பாருங்க, இஸ்லாம், கிறிஸ்தவம், ஹிந்துயிசம் இது எல்லாமே மதம். இது யார் வேணாலும் எப்போ வேணாலும் மாறி ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நாளைக்கு நீங்கள் கிறிஸ்டியானிட்டி கன்வெர்ட் ஆகலாம், இல்லை கிறிஸ்டியனாக இருக்கக்கூடியவர் இந்த எனக்கு இந்து மதம் பிடிக்குதுன்னு இந்து மதம் கன்வெர்ட் ஆகலாம், இல்லை இஸ்லாமுக்கு கன்வெர்ட் ஆகலாம். இது மாறிக்கிட்டே இருக்கும், புரியுங்களா? ட்ரம்ப் ஒரு கிறிஸ்டியனு, இன்னைக்கு நீ ஜோசப் விஜய் ஒரு கிறிஸ்டியன் அப்படிங்கிற, ஜோசப் விஜயும் ட்ரம்ப்பும் ஒரே இனமா? ட்ரம்ப் ஜோசப் விஜயும் ஒரே இனமா? இல்லை இல்லை, உன் கான்செப்ட் படி வேற வேறு இனம் தானே. அப்போ இனம் வேறு மதம் வேறு. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒருத்தன் வந்து கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறக்கலாம், ஆனால் அவனுக்கு எப்போ வேணாலும் அவன் ஒரு ஹிந்துவாவோ ஒரு இஸ்லாமியனோ மாறிக்க முடியும். அதே போல் ஒருத்தன் இந்து குடும்பத்தில் பிறக்கலாம், அவன் கிறிஸ்தவனா மாறிட்டான் தானே நீ கதறிக்கிட்டு இருக்க. இல்லை இல்லை பிறந்தா பிறந்தது தான் அப்படின்னா கிறிஸ்டியன் ஒன்று கிடையாது, இஸ்லாம்னு ஒன்று கிடையாது இந்தியாவில். ஏன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் எல்லாருமே ஹிந்துக்கள் தானே உன் கான்செப்ட் படி. அப்போ கிறிஸ்டியானிட்டி நீ ஏன் சொல்கிற? எல்லாரும் ஹிந்துன்னே நீ பார்த்துட்டு போ, உன் தர்மாபடி, உன்னுடைய ஹிந்து தர்மாபடி நீ பார்த்துட்டு போ. ஏன் உனக்கு அப்படிலாம் இல்லை மதம் மாறினா மாறினதான்னு ஏன் பேசிக்கிட்டு இருக்க? அப்போ புரியுதா? இப்போ நோக்கம் என்னன்னா, இவங்க நோக்கம் என்பது என்னன்னா, இங்கே பிரித்து வைக்கணும் இனத்தை. தமிழர்கள் இனமாக சேர்ந்துடக்கூடாது. தமிழர் இனம்னு சொல்லும்போது இவன் மதத்தை தூக்கிட்டு வருவான். ஹிந்து மதத்தை பின்பற்றினால்தான் தமிழர்கள். தமிழங்கிறது பிறந்தால்தான் தமிழன். மதம் என்பது நம்பிக்கை. மதம் என்பது நம்பிக்கை. யார் வேணாலும் எந்த மதத்தை வேணாலும் எப்படி வேணாலும் கும்பிடலாம். உன் மதத்திலே 1000 பேருக்கு 1000. எனக்கு சாய்பாபா பிடிக்கவே பிடிக்காது, நான் பொய்யுமே சாய்பாபாவை. பொய்யா வந்து பிராமணன் வந்து திணிக்கிறான் சாய்பாபாவை. ஆனால் சாய்பாபாவை நம்பி கும்பிடுனா கும்பிட்டு தானே இருக்கான். இது என்னோட விருப்பங்க. என்ன நான் யாரை கும்பிடணும் யாரை கும்பிடக்கூடாதுங்கிற அந்த ஒப்பீனியன் வந்து என்னோட ஒப்பீனியன், புரியுதா? அது இந்த மதத்துக்குள்ளேயே நீ சொல்லக்கூடிய மதத்துக்குள்ளேயே இத்தனை குழப்பத்தை வச்சிருக்கியே. ஒருத்தர் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போவார், ஒருத்தர் முருகன் கோயிலுக்கு மாலை போட்டு போவார். அவங்க அவங்க விருப்பம் இது. இந்த நீ சொல்லக்கூடிய கட்டமைப்பு இருக்கிற ஒரு மதத்துக்குள்ளே இத்தனை குளறுபடிகளும் இத்தனை தனிப்பட்ட புரிதல் இருக்கும் பட்சத்தில் எல்லா இடத்துலையும் மாறி இருக்கும். வந்து தனிப்பட்ட நபர்களுடைய புரிதல். அப்போ ஒரு மதம் என்பது அது ஒரு இனம் என்பது பிறப்பினால் வருவது, மதம் என்பது புரிதலினால் நம்பிக்கையினால் வருவது. அவன் நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி அவன் மாறிக்க முடியும். ஏன் நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி நான் மலையாளியாவோ கன்னடனாவோ ஆப்பிரிக்கனாவோ மாறிட முடியாது. நான் எனக்கு நம்பிக்கிட்டேன்னா நான் மாறிக்குவேனா? இப்போ ஒருத்தன் வந்து இயேசுவை நம்புறான், கிறிஸ்டியனாக மாறிடுவான். ஒருத்தன் அல்லாவை நம்புறான், இஸ்லாமியனாக மாறிடுவான். நான் ஒரு ஆப்பிரிக்கனை நம்புறேன், நான் ஆப்பிரிக்கனாக மாறிடுமா? மாற முடியாது. நான் வெள்ளைக்காரனை நம்பினா வெள்ளைக்காரனா மாறிடுமா? மாற முடியாது. காரணம் என்ன? இனம் என்பது மாறாது, மதம் என்பது மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மதத்தை வைத்து இந்த இனத்தை வரையறை செய்வது முற்றிலும் தவறான நோக்கம். அது வந்து எதுக்குன்னா, மதமாக மக்கள் பிரிஞ்சு இருக்கணும், இனமாக ஒன்று சேர்ந்துடக்கூடாது தமிழர்கள்னு நினைக்கிறவன் தான் இந்த வேலையை பண்ணுவான். இப்போ அதான் பண்ணுறான். தமிழ் தேசியம் தமிழர்கள்லாம் நம்ம ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இவன் உள்ளே வந்து பண்ணுவான், இவன் வேற மதம், இவன் வேற மதம், இதை பிரிப்பான். இனமாக ஒன்று சேர்ந்து விடக்கூடாது, உண்மையை நோக்கி நம்ம மக்கள் நகர்ந்து விடக்கூடாதுங்கிற நோக்கம் இருக்கவன் தான் இந்த வேலையை செய்வான்.
இல்லை பொது இறுதியாக தமிழர்களோட மதம் என்னன்னு தான் நீங்கள் சொல்ல வரீங்க. அதே நேரத்தில் இந்துக்களை வந்து தமிழ் தேசியவாதிகள் ஏற்கலாமா வேண்டாமா?
அதாவது இதில் நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக பார்த்துக்கொள்ளணும். இந்து மதம் என்பது இடையில் வந்து தமிழர்கள் மீது சுமத்தப்பட்டது. இதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டோட நான் உங்களுக்கு விளக்குறேன். பார்த்தீங்கன்னா, தமிழர்கள் இங்கேருந்து வெள்ளையர்கள் காலகட்டத்தில் அடிமைகளாக வெவ்வேறு நாடுகளுக்கு எடுத்துச் செல்லப்பட்டார்கள். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மடகாஸ்கர், அதுக்கப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா, இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் கொண்டு போகப்பட்டார்கள். அவங்களில் பாதி பேர் வந்து கிறிஸ்தவத்துக்கு மாறியாச்சு. மீதி இருக்கிறவங்க அந்த பழைய தமிழர் கோட்பாடோடு இருக்காங்க. சில பேர் கிறிஸ்தவத்துக்கு மாறி இருந்தாலும் அந்த குலதெய்வ பண்டிகைகளில் பெரும்பான்மையானவர்கள் கலந்து கொள்கிறார்கள். கிறிஸ்தவ மதமாக இருக்கும், பேர்லாம் ஒரு கிறிஸ்டியன் பேராக இருக்கும். அவர்களுக்கு தமிழ் மொழியும் கூட அவர்கள் இழந்து விட்டார்கள். ஆனால் அவர்களுடைய பெயர்கள் வந்து இன்றைக்கி வரைக்கும் குடிப்பட்டம் இருக்கும். அவர்களுடைய குடிப்பட்டம் முதலியார், கோனார் எல்லாமே அங்கே இருக்காங்க. அந்த குடிப்பட்டம் அப்படியே இருக்கிறது. ஆனால் அவர்கள் அந்த மொழியை இழந்துட்டாங்க. மொழி யாரும் சொல்லித்தரக்கு யாரும் அங்கே இல்லை. அது அப்படியே கொஞ்சம் கொச்சையாக மாறி அப்படியே இழந்துட்டாங்க, மொழி இழந்துட்டாங்க. அப்போ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட போய் what is your religion அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ் அப்படிம்பாங்க. Are you not following Hinduism அப்படின்னு கேட்டு பாருங்க. அடுத்த இல்லை இல்லை எங்களுடைய மதம் தமிழ் மதம், we are all Tamils, we follow Tamil religion, இதுதான் வருது. அவங்கள் தங்களை ஹிந்துக்கள் என்று சொல்லிக் கொள்வதில்லை. அவர்கள்ட்ட ரிலீஜியன் என்று கேட்டால் தமிழ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு காரணம் என்ன? அவர்கள் கொண்டு போகப்பட்ட காலகட்டத்தில் ஹிந்துயிசம் என்ற ஒரு மதமாக அவர்கள் சிந்தனையில் இல்லை. அவங்களும் தமிழர்கள் தான், இங்கேருந்து கொண்டு போகப்பட்டாங்க.
அவன் தாய்மொழியும் தமிழ் தானே?
ஆமாம், தாய்மொழி தமிழ். ஆனால் இன்றைக்கி அந்த அந்த மொழியை இழந்துட்டாங்க. இப்போ நான் தான் சொல்ல பாருங்க, மொழி மட்டுமே ஒரு இனத்தை அடையாளப்படுத்தாது, புரியுதா? தமிழ் இனத்திற்கு மொழி ஒரு பிரதான அடையாளம். ஆனால் ஒரு இனத்தில் பிறந்தால்தான், பிறப்பு தான் அந்த இதை அடையாளப்படுத்து. இப்போ சவுத் ஆப்பிரிக்கா தமிழர்களுக்கு வந்து தமிழ் பேச தெரியாது. ஒரு ரொம்ப சொற்பமானவர்கள் தான் தமிழ் பேச தெரிந்திருக்கிறார்கள். அதுவுமே குறைஞ்சு கொண்டே வருகிறது. இப்போ தான் வந்து அவர்கள் வந்து தமிழ் கற்றுக்கொண்டு மீண்டும் கற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக அவங்க தமிழ் ஆசிரியர்கள்லாம் கொண்டு போய் அங்கே வேலைக்கு வச்சு இப்போ தான் கற்றுக்கிட்டு வராங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ அங்கே தமிழ் பேச்சு வழக்கிலே இல்லை, வீட்டிலே பேசுறது இல்லை. ஆனால் தமிழர்கள் தான் இருக்கிறாங்க, தமிழ் இனம் தான், தமிழர்கள் தான். அவர்கள் வந்து தங்களுடைய மதமாக தமிழ் என்று தான் சொல்கிறார்கள், ஹிந்துயிசம் என்று சொல்வதில்லை. ஆனால் இங்கே மலேசியாவுக்கு போனவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துக்கள்பாங்க, ஹிந்துஸ்பாங்க. காரணம் என்னென்னா மலேசியாவுக்கு போனதில் வந்து அந்த இன்ட்ராக்ஷன் அதிகம். இங்கே தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் மித்த இந்தியாவிலேருந்து தமிழர்கள் மட்டும் அங்கே போகல. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மலையாளிகள், கன்னடர்கள் எல்லாருமே அங்கே போயிருக்காங்க மலேசியாவுக்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இங்கேருந்து அந்த ஹிந்துயிசம்ங்கிற கான்செப்டும் ஃபுல்லாக கலந்து போயிடுச்சு. ஆனால் சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க தமிழர்கள் தான் போனாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவிலேருந்து தான் நமக்கு காந்திக்கெலாம் வந்து நிதி கொடுத்துட்டது. இந்த காந்தி கணக்கெலாம் சொல்லுவாங்களா, அந்த நிதி.